பீகார் சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யாமல் காங்கிரஸ் எம்பி ராகுல் இழுத்தடித்து வந்ததால் கடுப்பான ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவனின் மகன் தேஜஸ்வி யாதவ் அவரை மூக்குடைப்பு செய்யும் வகையில் நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை நேற்று அறிவித்திருக்கிறார். இதனால் ஒற்றுமையாக இருப்பதாக தெரிவித்து வந்த இந்தியா கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. பீகாரில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு மொத்தமுள்ள நூற்றி அதாவது இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டசபை தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. வேட்புமனு நவம்பர் ஆறில் நூற்றி இருபத்தி ஒன்று தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடக்கும் நிலையில் மீதமுள்ள நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் நவம்பர் பதினொன்றாம் நவம்பர் பதினொன்றில் இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கூட்டணிகளிடையே பலத்த போட்டி நிலவுகிறது. புது போட்டியாளராக தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சியும் தேர்தல் களத்தில் குதித்திருக்கிறது. தேஜ அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பொறுத்தவரையில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு தேர்தல் பணிகள் மிக வீச்சில் நடைபெற்று வருகிறது. அதன்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் தலா நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டியிட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் களம் காண்கிறார்கள். காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் அடங்கிய கூட்டணி தேசிய அளவில் இண்டி என்ற பெயரில் பீகாரில் மகாபந்தன் என்ற பெயரிலும் செயல்பட்டு வருகிறது. முதற்கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் முடிந்துவிட்ட நிலையில் மகாபந்தன் கூட்டணியில் இதுவரை தொகுதி பங்கீடு இறுதியாகவில்லை. அதே சமயம் அக்கட்சியின் நிர்வாகிகள் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டார்கள். கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவனின் மகனும் பீகார் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமாக தேஜஸ்வி யாதவை ஏற்க காங்கிரஸ் முதலில் மறுத்தது. பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் அவரை முதல்வர் வேட்பாளராக காங்கிரஸ் அறிவித்தது. மகாபந்தன் கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதியாகாத நிலையில் சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் நூற்றி நாற்பத்தி மூணு வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை நேற்று ராஷ்டிரிய ஜனதா தளம் வெளியிட்டது. இதன் மூலம் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நூற்றி நாற்பத்தி மூணில் அக்கட்சியை போட்டியிடுவது உறுதியாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த சட்டசபை தேர்தலில் நூற்றி நாற்பத்தி நாலு தொகுதிகளில் அக்கட்சி போட்டியிட்ட நிலையில் இந்த முறை அதைவிட ஒரு தொகுதி குறைவாக போட்டியிடுகிறது. முக்கிய வேட்பாளர்களில் தேஜஸ்வி யாதவ் ராக்பூர் சந்திரசேகர், மாதேபுரம் வீணாதேவி, மொகாமா உதய் நாராயணன் சௌத்ரி ஜாஜா தொகுதியில் போட்டியிடுகிறார்கள். இதில் புதிய குழப்பம், தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யாமல் காங்கிரஸை சேர்ந்த லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இழுத்தடித்து வந்ததால் அவரை மூக்குடைப்பு செய்யும் வகையில் வேட்பாளர்கள் பட்டியலை தேஜஸ்வி வெளியிட்டதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வது தொடர்பாக தேஜஸ்வி பலமுறை ராகுலை அணுகியதாகவும் அவர் நாட்களை கடத்தி வந்ததாகவும் தகவல் தெரிவித்தார்கள். இதனிடையே காங்கிரஸ் தலைவர்களிடம் தகவல் தெரிவிக்காமல் வேட்பாளர்கள் பட்டியலை தேஜஸ்வி யாதவும் வெளியிட்டதாக செயல்படுகிறது சொல்லப்படுகிறது. இது இண்டி கூட்டணியில் புதிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையே சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் ஆறு பேர் அடங்கிய இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் நேற்று வெளியிட்டது. இதன் மூலம் அறுபது தொகுதிகளில் அக்கட்சி போட்டியிடுவது உறுதியாக இருக்கிறது. ஏற்கனவே ஐம்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் காங்கிரஸ் அறிவித்திருந்தது. மகாபந்தன் கூட்டணியில் முறையான தொகுதி பங்கீடு அறிவிப்பு வெளியாகாத நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தள காங்கிரஸ் போட்டியிட்டு வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிடுவது குறித்து நிர்வாகிகளிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் முதல் கட்ட தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களை உள்ள நிலையில் விரைவில் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய வேண்டும் என்பதை அக்கூட்டணியின் நிர்வாகிகள் எதிர்பார்க்கப்படுவதாக நமது கடையர் செய்தி பிரிவிற்கு செவிவழி செய்தியாக அங்கிருந்து வருகிறது. பீகார் சட்டசபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய நூற்றி நாற்பத்தி மூணு வேட்பாளர்களின் பட்டியலை பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆர்ஜேடி வெளியிட்டிருக்கிறார். இந்த ஆர்ஜேடி வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலின்படி அக்கட்சியினுடைய இளம் தலைவர்களுக்கு தற்போதைய சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்வி யாதவ் வைஷாலி மாவட்டத்தில் ராக்பூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ரேணு குஷாஹலா பீகாருக்கு தொகுதியிலும், அருண் குப்தா பர்காரியா தொகுதியிலும், விஷால் ஜெய்வால்ஸ் மகாராஜுக்கு தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய மகாபந்தன் கூட்டணியில் தொகுதி பங்கீடு நிறைவடையாமல் இருந்த நிலையில் இந்த பட்டியல் வெளியாகி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் புதிதாக ஆறு வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் அக்கட்சி அறுபது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் அறிவித்திருக்கிறார்கள். முதல் கட்ட தேர்தல் வருகிற மாதம் நவம்பர் மாதம் நடக்கிறது. அதாவது நூற்றி இருபத்தி ஒன்று தொகுதிகளில் வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் நேற்றோடு நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில் இந்த பட்டியல் வெளியாகியிருக்கிறது. பீகாரில் மொத்தமுள்ள இருநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை தேர்தல் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இதில் பதிவாகும் வாக்குகள் நவம்பர் பதினாலாம் தேதி எண்ணப்படும் முடிவுகள் அறிவிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் உருவாகி இருக்கிறது. பீகார் மாநிலம் பகல்பூரை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அஸ்வினி குமார் சபே, முன்னாள் மத்திய அமைச்சர். இவர் பகால்பூரில் செல்வாக்குமிக்க தலைவராக விளங்குகிறார். இவரது மகன் அர்ஜித் சரஸ்வதி சபுவே பீகார் சட்டசபை தேர்தலில் அர்ஜித்துக்கு சீட் கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பால்கபூர் சட்ட சட்டப்பேரவை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக ரோஹித் பாண்டே என்பவர் அறிவிக்கப்பட்டார். இதற்கு அர்ஜித் கடும் எதிர்ப்பையும் பதிவு செய்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளருக்கு எதிராக சுயேட்சையாக பாகல்பூர் தொகுதியில் போட்டியிடுவேன் என்று அறிவித்திருந்தார்.
இதன்படி பாகல்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ள தேர்தல் அலுவலகத்துக்கு அர்ஜித் நேற்று முன்தினம் ஆதரவாளருடன் புடைசூழ சென்றிருக்கிறார். வேட்புமனுவை தாக்கல் செய்வது தொடர்பாக நிருபர்களுக்கு பேட்டியும் அளித்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர் அஸ்வினி குமார் சௌபே தனது மகன் அர்ஜித்தை மொபைல் போனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். நிருபர்கள் முன்னிலையில் தனது தந்தையுடன் அர்ஜித் பேசினார். இதன் பிறகு அவர் வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வீட்டுக்கு திரும்பியிருக்கிறார். இது தொடர்பாக நிருபரிடம் அர்ஜித் அவர் கூறியதாவது: எனது தந்தை மொபைல் போனில் தொடர்பு கொண்டு கண்டிப்பான அறிவுரைகளை கூறினார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையின் உத்தரவை மீறக்கூடாது, கடைசி வரை பாரதிய ஜனதாவில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று எனது தந்தை கூறினார். எனது தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இக்கட்சிக்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்று தேர்தலில் பாகல்பூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற உழைப்பேன் என்று அர்ஜித் தெரிவித்திருக்கிறார். ஏஐஎம்ஐ பீகார் சட்டசபை தேர்தலில் ஏஐஎம்ஐஎஸ் கட்சியின் சார்பில் நூறு தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் அக்கட்சியின் சார்பில் இருபத்தஞ்சு வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அசாத் சமாஜ் கட்சியின் அப்னி ஜனதா கட்சி ஆகியோருடன் கூட்டணி அமைத்து ஏஐஎம்ஐஎம்எம் போட்டியிடப்படுகிறது என்று தெரிகிறது. வரக்கூடிய நவம்பர் ஆறு பதினொன்று தேதியில் இரு கட்டங்களாக பீகாரில் தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த தேர்தலில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளம், பாரதிய ஜனதா கட்சியில் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் கட்சியில் அடங்கிய மெகா கூட்டணிகளுக்கிடையே நேரடி போட்டி நடக்கிறது. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி நூற்றி ஒரு தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதா தளம் நூற்றி ஒன்றும், லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆறு தொகுதிகளிலும், இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஆறு தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார்கள். ஆனால் இந்த ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் கட்சிகள் அடங்கிய மெகா கூட்டணியில் தொகுதி பங்கீடு இதுவரை இறுதி செய்யப்படவில்லை. பீகார் முதல் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பதினேழாம் தேதியே பதினேழாம் தேதியே நிறைவடைந்து விட்டது. மெகா கூட்டணி சார்பில் முதல் கட்ட தேர்தலுக்கான நூற்றி இருபத்தஞ்சி வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆர்ஜேடி சார்பில் எழுபத்தி ரெண்டு பேர், காங்கிரஸ் சார்பில் இருபத்தி நாலு பேர், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் இருபத்தொன்று பேர், விஐபி சார்பில் ஆறு, ஐஐபி சார்பில் இரண்டு பேர் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். காங்கிரஸ் சார்பில் கடந்த பதினாறாம் தேதி நாற்பத்தி எட்டு வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியல் வெளியிடப்பட்டார்கள். இதையடுத்து நேற்று முன்தினம் ஐந்து பேர் அடங்கிய பட்டியல் வெளியிடப்பட்டது. அந்த கட்சியின் சார்பில் இதுவரை ஐம்பத்தி மூணு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைந்திருக்கிறது. ஆனால் மெகா கூட்டணியின் தொகுதி பங்கீடு இதுவரை இழுபறியாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மெகா கூட்டணி சார்பில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் காங்கிரசும் ஆர்ஜேடியும் இடையே குழப்பங்கள் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் ராகுல் காந்திக்கு மூக்குடைப்பு செய்வதில் பீகார் தேர்தலில் நூற்றி நாற்பத்தி மூணு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார் தேஜஸ்வி. துண்டு துண்டாக சிதறத் துவங்கியிருக்கிறது இண்டி கூட்டணி. ஸோ தேர்தல்கள் ஜனநாயகப்படி நடக்க வேண்டும் என்பதில் நமது கடையர் செய்தி பிரிவு விரும்புகிறது.
பணம் போன்றவற்றை வாங்காமல் தேர்தல் கூட்டணியில் இருந்து தேர்தல் ஜனநாயகம் விருப்படி மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை விரும்புகிறது. ஜனநாயகம், ஜனநாயகத்தை நேசிக்க வேண்டும், இந்தியா வல்லரசு நாடாக வேண்டும் என்பதில் கடையர் செய்தி பிரிவு விரும்புகிறது. இதை எந்த அரசியல், அதாவது நுண்ணறிவு, ஒரு அரசியல் அரசியலாக இருக்க வேண்டும். அதில் வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கக்கூடாது அரசியல்வாதிகள் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. ஜனநாயகத்தை நேசியுங்கள், ஜனநாயகத்தை நேசியுங்கள் என்று ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் உருவாக வேண்டும். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து மனிதநேயம் இருக்க வேண்டும் என்பதில் இந்த இந்தியாவில் வாழக்கூடிய சமூகங்களுக்கு நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து வருகிறது. அந்த வகையில் ஒரு தேர்தல் நடக்கிறது என்றால் அது ஜனநாயக ரீதியாக நடக்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு எந்த விதத்திலும் துரோகம் விளைவிக்காமல் மக்கள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது நமது கடையர் செய்தி பிரிவினராக. வாழ்க ஜனநாயகம், இந்தியா ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த் இந்தியா என்பதில் தெள்ளம் தெளிவாக நம்ம கருத்துக்களை பதிவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.